இந்த இரண்டு முஸ்லிம் தலைவர்களுடைய முடிவு தான முஸ்லிம்களுடைய முடிவு?
அழகான ஒரு கேள்வி. இந்த இரண்டு கட்சிகளுடைய முடிவு தானா முஸ்லிம்களுடைய முடிவு? கிண்ணியாவில் இருக்கிற எல்லாரும் கொண்ட கட்டுனா கண்ட மாதிரி உங்களுக்கு நினைப்பு. கிண்ணியாக்காரர்களை பொறுத்தவரையில் தனித்துவ அரசியலின் சிப்பிகள், சிந்தனை எல்லாம் கிண்ணியாவினுடையது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Kinniya மக்களை எந்த அளவுக்கு அவர் துரோகத்தில் கணித்திருக்கிறார்கள் என்றால், Kinniya மக்களுக்கு பொய் சொல்ல கூட தகுதி இல்லாதவர்கள் என்று நினைத்திருக்கிறார். கேவலம், வெக்கம் இல்லையா Kinniya மக்களே? தனித்துவ அரசியலின் கட்டிலும் தொட்டிலும் Kinniya. இப்படியான ஒரு அவர்கள் வந்த இப்படியான ஒருவர் கிண்ணியாக்கு ஒரு விஷயத்தை சொல்லுங்கள் என்று, ஒரு விஷயம் எனக்கு ஒரு விஷயத்தை சொல்லித்தாருங்கள். இவர் செய்த வேலை அஞ்சு வருஷத்துக்கு இங்க வார அவுளியா மாதிரி, ஏதோ ஒரு தங்கள் வார மாதிரி, ஆப்கானிஸ்தான்லயும் இந்தியாவிலையும் பாகிஸ்தான்லையும் தங்கள் அந்த காலத்துல வர எங்கட காலத்துல அதே மாதிரி அவர் தங்கள் வார மாதிரி வந்து போற அவர் சொல்ற சொல்ல கிண்ணியாக்காரங்க கேட்கணுமா? ஒத்தையிலேயே Kinniya மக்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆக்கள் யார் யார் கண்டியிலிருந்தா நமக்கு வரணும், கண்டியிலிருந்து வந்த நமக்கு செய்யணும். அவருக்கு கூட ஒரு சீட் இல்லாத ஒரு ஆள், ஒரு அத்திவாரம் உள்ள. அடுத்தது இன்னொரு ஆள் வருவார் இங்க மன்னார்ல இருந்து, மன்னாரிலிருந்தும் கண்டியிலிருந்தும் அக்கிரப்பத்திலிருந்து வந்தா கிண்ணியாக்காரனுக்கு அரசியல் படிப்பிக்கவர். அப்துல் மஜீது பிறந்த இடம் இது. அப்துல் மஜீது வள அரசியலிலே நீந்திய இடம் இது. இந்த அகில இலங்கையுமே ஆட்டி படைத்த அப்துல் மஜீது பிறந்த இடம் இது. சஜித்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பலவீனமான தலைமைத்துவம், அவருக்கு அவருடைய தலைமைத்துவம் பலவீனமானது. அவர் தந்தையினுடைய பெயரை சொல்லி சொல்லி தலைமை பதவியை அடை தலைமை ஜனாதிபதியாக பார்க்கிறார். ஜனாதிபதி தலைமை, இந்த கட்சியினுடைய தலைமை எப்படி ஆஹ் சஜித்துக்கு கிடைத்தது உங்களுக்கு தெரியுமா? இவங்களுக்கு பின்னால போன காலத்தை நீங்க உலக காலம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முப்பது வருஷம் இருபது இருபது வருஷம் இந்த அரசியல்வாதி பின்னால போய் ஒரு மாட்டை வாங்கிட்டா மாட்டு பண்ணை இருக்கு மேடம் சொல்ற மாதிரி, ஒரு ஆட்டை வாங்கிட்டு இருந்தீங்கன்னா வளர்த்துங்க ஆட்டு பண்ணை இருக்கு மேடம். ஒரு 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 விரவையை வெட்டி இருந்தீங்கன்னா ஒரு பத்து வயலுக்கு சொந்தக்காராக்கள் இருப்பீங்களா? ஒரு சின்ன ஒரு கோர்ஸை செஞ்சிருந்தா இந்த என்ன என்னது வொகேஷனல் ட்ரைனிங் சென்ற கோர்ஸ் செஞ்சிருந்தா இன்றைக்கு நீங்க ஒரு என்ஜினியரா இருப்பீங்களா? யோசிங்க மக்களே, என்னத்துக்கு பின்னால இருக்குது?
ஆனால் அனுர திசாநாயக்க இந்த முறையிலே அகில இலங்கையுமே புரட்டி போட்டிருக்கிறார். நீங்கள் கப்பலிலே நீ பஸ்ஸில் ஏற வேண்டிய அவசியம் இல்லை, பெரிய கப்பல் ஏறிக்கொள்ளுங்க.
கடந்த காலங்களில் நீங்கள் அரசியல் பயணத்தில் ஆரம்பிக்கின்ற பொழுது தேசிய காங்கிரஸோடு நீங்கள் உங்களுடைய அரசியல் பயணத்தினை ஆரம்பித்தீர்கள். இப்போது அதற்கு பிறகு ஐக்கிய தேசிய கட்சியோடு நீங்கள் ஆரம்பம் செய்தீர்கள். இப்போது திடீர் மாற்றம் ஏன்?
கட்டாயம் ஒரு ஒரு நீங்க மன்னிக்கணும், எனக்கு ஒரு விரிவான பதிவு இதில் நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆஹ் ஃபாமி தம்பி இப்ப ஃபாமி தம்பி இப்ப என்னன்னா அந்த கேள்வி வந்து நம்மள வசமாறி பொழிய யாராவது இருந்தால் அவர் சார்பாக கேட்ட கேள்வி போல இருக்குது, அவர்கள் சார்பாக.